சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாளைய தினம் இறுதி தீர்ப்பு, கைது செய்யப்படுவாரா நெதன்யாகு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் ரபா தாக்குதலை நிறுத்த உத்தரவிட வேண்டும் என்று தென்னாப்பிரிக்காவின் கோரிக்கை குறித்து சர்வதேச நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை பிற்பகல் இறுதி தீர்ப்பை அளிக்கும் என்று ஐ சி ஜே தகவல் தெரிவித்துள்ளது. உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பதாக நீதிமன்றம் கூறுகின்றது. கடந்த வாரம் நடந்த விசாரணைகளில் பாலஸ்தீன மக்களின் உயிர் வாழ்வை உறுதி செய்வதற்காக காசாவிலும் குறிப்பாக ரபாவிலும் இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்த உலக நீதிமன்றம் உத்தரவிட்டது. இத்தகைய அவசர நடவடிக்கைக்கான கோரிக்கை இஸ்ரேலை இனப்படுகொலை என்று குற்றம் சாட்டி தென்னாப்பிரிக்கா கொண்டு வந்த ஒரு பெரிய வழக்கின் ஒரு பகுதியாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டின் இனப்படுகொலை மாநாட்டை மீறுவதாக தென்னாப்பிரிக்காவின் கூற்றை இஸ்ரேல் கண்டித்துள்ளது. இது இனப்படுகொலை குற்றத்தை கேலிக்கூத்து ஆக்குகின்றதென்று இஸ்ரேல் கடுமையாக கூறியுள்ளது. இந்த வழக்கை வெளியேற்ற வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையை நீதிமன்றம் முன்பு நிராகரித்து பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை செயல்களை தடுக்க நீதிமன்றம் மேலும் உத்தரவிட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதிக்கு இன்று நல்லடக்கம், இறுதிச் சடங்கில் முட்டிமோதும் பல லட்சம் மக்கள் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரானில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை விபத்தில் உயிரிழந்து மறைந்த ஈரானிய ஜனாதிபதி மற்றும் அவரது தோழர்களுக்கு பிரியாவிடை அளிப்பதற்காக ஒரு பெரிய கூட்டம் மக்கள் இறுதி ஊர்வலத்தில் இன்று கலந்து கொண்டனர். இந்த நிலையில் அமீர் அப்துல் ஹாயினின் இறுதி சடங்கு தலைநகர் தெஹ்ரானில் உள்ள வெளியுறவு அமைச்சரக வளாகத்தில் உள்ள மார்க் சதுக்கத்தில் வெளியுறவு அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு நடைபெற்று வருகின்றது. விழாவை தொடர்ந்து அமீர் அப்துல் ஹாயின் உடல் அடக்கம் செய்ய ஷா அப்துல் அசிம் கசானியின் புனித ஆலயத்திற்கு மாற்றப்படும் என ஈரானிய ஊடகமான இர்னா தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ரைசி மற்றும் வெளியுறவு மந்திரி கொசைன் அமிராப் டோல்கியன் உட்பட ஒன்பது பேர் ஞாயிற்றுக்கிழமை அஜர்பைஜான் எல்லையில் ஒரு நிகழ்வில் இருந்து அணை திட்டத்தினை திறந்து வைப்பதற்காக திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்களின் ஹெலிகாப்டர் ஈரானின் வடமேற்கின் மலைப்பாங்கான நிலப்பரப்பில் கடுமையான வானிலை நிலையில் விபத்துக்கு உள்ளானது. இதனையடுத்து அவர்களின் இறுதிச் சடங்கு கடந்த திங்கட்கிழமை தொடக்கம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று நல்லடக்கம் செய்யப்படும் என அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அந்த வகையில் வெளியுறவு அமைச்சரின் உடல் ஷா அப்துல் அசீம் கசானியின் புனித ஆலயத்திற்கு கொண்டு வரப்படவுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் இஸ்ரேலுக்கு பயணம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. குடியரசுக் கட்சி தலைவர்களில் ஒருவரும் அமெரிக்க அதிபர் போட்டிக்கான முன்னாள் வேட்பாளருமான நிக்கி கேலி அடுத்த வாரம் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். அவருடன் ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதராக பணியாற்றிய இஸ்ரேல் பாராளுமன்ற உறுப்பினர் டேனி டனோன் உடன் பயணிக்க உள்ளார். நிக்கி கேலி ஐநாவுக்கான அமெரிக்க தூதராக பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு இஸ்ரேல் பகுதியான கிபுட்ஸ் பெரி மற்றும் கபாராசா ஆகிய இடங்களை அவர் பார்வையிட உள்ளார். காசாவின் எல்லை பகுதியான இவற்றில் கமாஸ் அத்துமீறி நுழைந்து வன்முறை செயலில் ஈடுபட்டனர். ஜூத எதிர்ப்புக்கு எதிரானவரான நிக்கி கேலி ஐக்கிய நாடுகள் இஸ்ரேலை கையாளும் விதத்தில் ஜூத எதிர்ப்பு பார்வையை கொண்டுள்ளதாக எழுதியுள்ளார். முன்னதாக ட்ரம்ப் அரசில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்து ராபர்ட் ஓப்ரைன், ஐக்கிய அரபு அமீரகத்துக்கான அமெரிக்காவின் முன்னாள் தூதராக இருந்து ஜான் ட்ரகோல்டா, சுவிட்சர்லாந்தின் முன்னாள் அமெரிக்க தூதர் எட்மெக் முல்லேன் ஆகியோர் இஸ்ரேலுக்கு கடந்த சில நாட்களில் சென்று வந்துள்ளனர். ட்ரம்பின் நெருக்கமான ஆலோசகர்கள் தொடங்கி தற்போது நிக்கி கேலி வரை இஸ்ரேல் செல்வது டொனால்டு ட்ரம்ப் மற்றும் குடியரசுக் கட்சி இஸ்ரேலுக்கு வேண்டிய ஆதரவை அளிக்கும் என்பதை வெளிப்படுத்தத்தான் என்று கூறப்படுகின்றது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த நிக்கி கேலி உள்கட்சிக்குள் நடந்து அதிபர் வேட்பாளருக்கான போட்டியிலிருந்து விலகியதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் தரையிறங்கிய முப்பது ஏவுகணைகள் கிஸ்புல்லா பொறுப்பேற்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. லெபனானில் இருந்து வடக்கு நகரங்கள் நோக்கி சுமார் முப்பது ஏவுகணைகள் வீசப்பட்டதாகவும் ஆனால் எந்த காயமும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. ஐ டி எஃப் கூறியபடி சில எரிபொருட்கள் இடைமறிக்கப்பட்டன, மற்றவை திறந்த பகுதிகளில் தரையிறங்கின. இதற்கு மத்தியில் கிஸ்புல்லா குழு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கின்றது. இது வடக்கு இஸ்ரேலில் உள்ள சபேட் அருகே ஒரு ராணுவ தளத்தின் மீது கத்யுஷா ராக்கெட்டுகளை வீசியதாக கூறுகின்றது. விமானப்படை ஜெட் விமானங்கள் தாக்குதலை செய்ய பயன்படுத்தப்படும் ஏவுகணைகளை தாக்கியதாக ஐ டி எஃப் கூறுகின்றது. கிரியாட் ஸ்மோனா மற்றும் அருகிலுள்ள பிற பகுதிகளில் சென்று ட்ரோன் எச்சரிக்கைகள் தவறான எச்சரிக்கைகள் என்று ராணுவம் மேலும் கூறுகின்றது. தைவானை சுற்றி வளைத்த சீனா யுத்த பயத்தில் பதறும் மக்கள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. தைவானின் சுயாராஜ் தீவை சுற்றியுள்ள நீர் மற்றும் வான்வெளியில் இரண்டு நாள் ராணுவ பயிற்சியை சீனா தொடங்கியுள்ளதாக சீன அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. தைவான் ஜலசந்தி, தைவானின் வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் சீன ராணுவம் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாக சீன ஊடகம் தெரிவித்துள்ளது. தைவானை தனது நாட்டின் ஒரு பகுதி என்று சீனா உரிமை கொண்டாடி வருகின்ற நிலையில் தைவான் அரசாங்கம் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் தைவானுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கின்றது. இந்த நிலையில் தைவானை மிரட்டும் வகையில் அந்த நாட்டை சுற்றி தீவிர போர் பயிற்சியில் சீனா ஈடுபட்டு வருகின்றது. தைவானின் புதிய ஜனாதிபதி பதவியேற்ற நிலையில் சீனா இவ்வாறான பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றமையும் தெரியவந்துள்ளது. மேற்கில் உள்ள தைவான் ஜலசந்தி உட்பட தீவை சுற்றியும் தைவான் கட்டுப்பாட்டில் உள்ள கின்மென், மாட்சு, வுகிஜு, டோங்கியின் தீவுகளை சுற்றியும் போர் பயிற்சி நடைபெற்று வருகின்றது. இதுகுறித்து சீன ராணுவ செய்தியாளர் கூறுகையில், இந்த போர் பயிற்சிகள் பிரிவினைவாத செயல்களுக்கு வலுவான தண்டனையாக இருக்கும். கூட்டு கடல் வான் போர் தயார் நிலை ரோந்து முக்கிய இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்கள், படைகளின் கூட்டு உண்மையான போர் திறன்களை சோதிக்க தீவிற்கு உள்ளேயும் வெளியேயும் ஒருங்கிணைக்கப்பட்ட நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தப்படுகின்றது. தைவான் படைகளின் பிரிவினைவாத செயல்களுக்கு இது ஒரு வலுவான தண்டனை மற்றும் வெளி சக்திகளின் தலையீடு ஆத்திரமூட்டலுக்கு எதிரான கடுமையான எச்சரிக்கையாகும் என கூறியுள்ளது. சீனாவின் குறிப்பிட்ட இந்த நடவடிக்கையை தைவான் கண்டித்துள்ளது. இதுகுறித்து தைவான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கையில், சீனாவின் நடவடிக்கைகள் பகுத்தறிவற்று ஆத்திரமூட்டல்கள் ஆகும். தைவானின் இறையாண்மையை பாதுகாக்க கடற்படை, வான் மற்றும் தரைப்படைகள் அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.